என்னை எல்லா படத்திலும் அழுமூஞ்சியாவே காட்ராங்க, நீதான் மாத்தணும் என இயக்குனரிடம் கேட்ட sivaji Ganesan என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Elango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். சிவாஜி கணேசனின் திரைப்படம் என்றாலே சென்டிமெண்ட் காட்சிகள் அதிகம் இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவரின் பலமே அதுதான். ஜாலியாக பேசும் கதாபாத்திரங்களில் அவர் அதிகம் நடித்ததே கிடையாது. நடிப்பதற்கே மிகவும் கஷ்டமாக இருக்கும் கனமான வேடங்களை தேர்வு செய்து அதில் தன்னால் எந்த அளவுக்கு சிறப்பாக நடிக்க முடியுமோ அதை நடித்து கொடுப்பதுதான் சிவாஜியின் ஸ்டைல். சிவாஜிக்கும் அந்த மாதிரி கனமான வித்தியாசமாக நடிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். சென்டிமெண்ட் காட்சிகள் அதிகம் இருக்கும் வேடங்களில் நடிக்கத்தான் சிவாஜிக்கும் பிடிக்கும். ஏனெனில் சிறு வயதில் நாடகங்களில் நுழைந்த சிவாஜி பல வருடங்கள் விதவிதமான வேடங்களில் நடித்திருக்கிறார். எந்த கதாபாத்திரம் என்றாலும் அது அவருக்குள் ஆவி போல ஊடுருவி விட்டதா என்கிற சந்தேகத்தையே அவரின் நடிப்பின் மூலம் யோசிக்க வைத்து விடுவார். அதனால்தான் சிவாஜி நடிகர் திலகமாக பார்க்கப்பட்டார். பாலும் பழம், ஆலயமணி, பாசமலர் ஆகிய திரைப்படங்களில் சிவாஜியின் நடிப்பை பார்த்தால் இது நன்றாக புரியும். ஆனால் அவரும் ஜாலியான கதைகளில் நடிக்க ஆசைப்பட்டவர்தான். 1960ஆம் ஆண்டுகளில் முக்கிய இயக்குனராக பார்க்கப்பட்டவர் ஸ்ரீதர். துவக்கத்தில் இவரும் சீரியஸான படங்களையே இயக்கினார். ஆனால் ஒரு கட்டத்தில் ஜனரஞ்சகமான காமெடி படங்களை எடுத்து தமிழ் சினிமாவின் ரூட்டையே மாற்றியவரும் இவர்தான். இப்பொழுதும் கூட இயக்குனர் சுந்தர் சி எடுக்கும் படங்களின் முன்னோடி என்று பார்த்தால் அது இயக்குனர் ஸ்ரீதர் தான். இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கத்தில் முத்துராமன், காஞ்சனா, நாகேஷ், பாலையா என பலரும் நடித்து 1964ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம்தான் காதலிக்க நேரமில்லை. அந்த காலகட்டத்தில் சினிமா ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்த திரைப்படம் இதுதான். இந்த திரைப்படத்தை பார்த்த sivaji Ganesan ஸ்ரீதருக்கு போன் செய்து, உன் பெயரை சொன்னாலே அழுமூஞ்சி டைரக்டர்னு சொன்னவன் மூஞ்சியில கரிய பூசி இருக்க, எனக்கும் இப்படி ஒரு பேர் இருக்கு, அதை மாத்திர மாதிரி என்னையும் வச்சு ஒரு காமெடி படம் எடு, நான் உனக்கு கால் சீட் தருகிறேன் என இயக்குனர் ஸ்ரீதரிடம் சொல்லியிருக்கிறார் நடிகர் திலகம் sivaji Ganesan.
அண்ணே, அந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு கதை வச்சிருக்கேன், கண்டிப்பா இருவரும் சேர்ந்து பண்ணுவோம் என இயக்குனர் ஸ்ரீதர் சொல்லியிருக்கிறார். ஆனால் இருவருமே அடுத்தடுத்த படங்களில் பிஸியாக இருந்ததால் அந்த கதையை திரைப்படமாக எடுக்க முடியவில்லை. ஆனால் அதன் பிறகு நேரம் கூடி வந்து அந்த திரைப்படம் உருவானது. அந்த திரைப்படம்தான் ஊட்டி வரை உறவு என்கின்ற தலைப்பில் 1967ஆம் வருடம் வெளியானது. இந்த திரைப்படம் நல்ல வசூலையும் பெற்றது. இந்த தகவலை இயக்குனர் ஸ்ரீதரே ஒரு பத்திரிகையில் கூறியிருக்கிறார். அதேபோல் அதற்கு அடுத்த வருடமே முழு நீள காமெடி படமாக அமைந்த கலாட்டா கல்யாணம் திரைப்படத்திலும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது MC Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.